கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியடைகின்றோம். வாழ்க்கை என்பது ஒரு பரீட்சை. இந்த வாழ்க்கையின் பாடத்தில் புத்தியுள்ள மனிதனாக வாழ்பவன் கன்மலையின்மேல் தன் வீட்டை கட்டினவனுக்கு ஒப்பிடப்படுகிறான்.
கன்மலையின் மேல் தன் வீட்டைக் கட்டின புத்தியுள்ள மனுஷன் கீழ்ப்படிய வேண்டிய மூன்று விடயங்கள் இருக்கிறது. முதலாம் யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகளல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். இந்த மூன்று இச்சைகளும் ஏதேன் தோட்டத்திலேதான் ஆரம்பித்தது. விலக்கப்பட்ட அந்தக்கனி பார்வைக்கு இன்பமாயிருந்தது. இது கண்களின் இச்சை. புசிப்புக்கு நல்லதாயிருந்தது. இது மாம்சத்தின் இச்சை. புசித்தால் தேவர்களைப் போலாகிவிடலாம் என்பது ஜீவனத்தின் பெருமையாகும். இவைதான் அன்றும் இன்றும் கீழ்ப்படியாமைக்குள்ளே மனித இனத்தையே தள்ளிவிடுகிறது. ஜீவனத்தின் பெருமை என்பது மற்றவர்களை விட மதிப்பாக உயர்வான இடத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான். அவர்களுடைய காரின் பெருமதியை விட என்னுடைய காரின் பெருமதி அதிகமாயிருக்க வேண்டும். அவருக்கு இரண்டு அறைகள் உள்ள வீடு இருந்தால் எனக்கு மூன்று அறைகள் உள்ள வீடு வேண்டும். இதற்காகவே மேலதிகமாக ஓடி ஓடி உழைத்தும் முடிவில் அதை அனுபவிக்காமலே வியாதியில் விழுந்து தவிக்கின்றோம்.
நாம் இயலாமையில் இருந்தபோது, உதவியற்று இருந்தபோது, நம்பிக்கையற்று இருந்தபோது தேவன் கை கொடுத்தது உண்மைதான். இப்போது கர்த்தருக்கு காத்திருப்பது என்பது முடியாத காரியமாகிவிட்டது. முன்பெல்லாம் கேட்ட உடனே, ஜெபித்த உடனே பதில் கிடைத்தது. அதேபோல இன்று ஏன் கர்த்தர் கிரியை செய்வதில்லை என்று சொல்கிறீர்களா? காரணம், அன்று கடுகளவு விசுவாசத்திலே அற்புதம் செய்தவர் இன்று பூசணிக்காயளவு விசுவாசத்தை நம்மிடம் எதிர்பார்க்கிறார்.
நாமோ விசுவாசத்தை வர்த்திக்கச் செய்யும் வர்த்திக்கச் செய்யும் ஆண்டவரே என்று ஜெபித்துவிட்டு தேவனை தேடுவதில் அசட்டையாயிருக்கின்றோம். விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதினாலும் அதின்படி செய்வதினாலுமே வளருகிறது. காலத்தை பார்த்தால் போதகராயிருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாயிருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பலமான ஆகாரமானது நன்மை தீமையின்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானோந்திரியங்களையுடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். நாம் தொடர்ந்தும் நன்மை தீமை இன்னதென்று அறிந்து நடக்கத் தெரியாத குழந்தைகளாய் இருக்க விரும்பினால் புத்தியில்லாதவர்களின் பட்டியலில் இணைக்கப்படுவோம். நாம் நம் வீட்டை மணலாகிய உலக ஐசுவரியத்தில் கட்டாமல் கன்மலையாகிய இயேசுவில் கட்டினால் ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
New Creation Church, Bobigny, Paris, France.